Hey guys, welcome to my channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா வந்து Kanyakumari யில் இருக்கின்ற Thoothur என்ற பிளேஸில் தான் இருக்கோம். எங்கன்னா என் ஃப்ரெண்டு வீட்டில் நைட்டு வந்து ஸ்டே ஆகிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 9 to ஒரு 11 to 12 o'clock வந்து ரீச் ஆகிருப்போம். சரி, என்னென்னா மார்னிங்கே இந்த வியூ பாயிண்ட் உங்களுக்கு காமிக்கலான்னு பார்த்தேன். பட் ஆனால் வந்து மார்னிங் எழுந்துக்க முடியல. ஏன்னா நாங்கள் வந்து நைட்டே வந்து நான் தூங்குறதுக்கு ஒரு 1, 1:30 இருக்கும் டைம் ஆகிடுச்சு. சரி, அதுக்கப்புறம் எங்கள் திருப்பி மார்னிங் சீக்கிரம் எழுந்துக்க முடியும்னு இந்த ட்ரை பண்ணேன். பட் ஆனால் எழுந்துக்க முடியல. சுச்சுவேஷன் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, பாடி கண்டிஷன் அந்த மாதிரி. சரிங்களா? சரி, அதனால தான் இப்போ டைம் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு 9 o'clock இருக்கும். ஓகேங்களா? இங்கேருந்து எங்கன்னா ஹார்பர் பக்கத்தில் ஹார்பர் ஒரு பிளேஸ் இருக்குது. நான் Thoothur இல் ஸ்டே பண்ணிடலாம். அங்கேருந்து வந்து ஹார்பருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கிலோமீட்டர்ஸ் தான். நமக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போட்டு நிற்குதுண்ணே. இதுவும் ஹார்பரு. ஓகேங்களா? அதுக்கு அந்த பக்கத்தில் இது என்னென்னா ஹார்பர் வந்து எப்படின்னா வந்து ஆறோட எண்டு இருக்குங்களே, ஆறோட எண்டும் கடலோட முகதாரம் அந்த சொல்லுவாங்களா, அந்த பிளேஸில் தான் இருக்குது. நம்ம ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பீச்சு. நான் இன்னும் கிட்ட போகும்போது உங்களுக்கு பீச் பார்த்தீங்கன்னா செம்ம தெளிவாக தெரியும். நான் அதையும் காமிக்கிறேன். நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது வந்து ஹார்பரு ஆறு. ஓகேங்களா? செம்ம பியூட்டிஃபுல்லான பிளேஸுங்க. பாருங்களேன், வியூவே வந்து செம்ம க்யூட்டாக இருக்குது. அந்த ரோடு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இது ஒரு ட்ரெக்கிங் ரோடு மாதிரி. ஓகேங்களா? பாருங்களேன், வேறு லெவலில் இருக்குது. இதை நான் இங்கே நிறுத்தி காமிக்கிறேன். இந்த வியூ பாயிண்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்கும். நான் நிறுத்தி உங்ககிட்ட காமிக்கிறேன் பாருங்கள். போவோம். ஏன்னா இது ஒரு ஆறு வந்து கரெக்டாக வந்து கடலில் வந்து கரையை கிடக்குது. அந்த மாதிரி பிளேஸ் இது. ஓகேங்களா? அதில் வந்து இவங்க ஹார்பர் கட்டி நாங்கள் செம்ம பிளான்லாம் பார்த்தீங்களா சூப்பராக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம்லாம் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குதுங்க பிளேஸ்லாம். அதுவும் வந்து கடல் மீன் அதெல்லாம் வந்து காலையில் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம பியூட்டிஃபுல்லாக இருந்திருக்கும். அந்த மீன்லாம் இறக்கி இருந்திருப்பாங்க, அதை காமிச்சிருக்கலாம். இந்த போட்லாம் வந்து நைட்டு மீன் பிடிக்க போயிட்டு காலையில் வந்துருமா. ஓகே, ஒரு நாள் மீன் பிடிக்கிறவங்களும் இருக்காங்க இங்கே. 1 வீக் 7 டேஸ் மீன் பிடிக்கிறவங்க இருக்காங்க. 15 டேஸுக்கு ஒரு வாட்டியும் இருக்காங்க. ஓகே, இங்கே பாருங்களேன், ஒரு போட்டு ஒன்று வருது. நான் அதையும் காமிக்கிறேன். அவங்க இப்போ வந்து தெரிஞ்சு மீன் பிடிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நீங்கள் பாருங்கள், நம்மளுக்கு தெரியல. பட் ஆனால் இப்போ போட்டு போகிறதுனால மீன் பிடிக்க போகிறத நம்ம நினச்சிட்ருப்போம். ஓகேங்களா? பாருங்கள், சவுண்டே சூப்பராக இருக்குதுங்க. செம்மையாக இருக்குது சவுண்ட் எஃபெக்ட்லாம். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். தெரியுதுங்களா? கிட்டத்தட்ட சூப்பராக இருக்குதுங்க இந்த இடம் வந்து. இது வந்து இந்த வியூ பார்த்தீங்களா எவ்வளோ செம்மையாக இருக்கா. நான் இன்னும் கிட்டே போயிட்டு காமிக்கிறேன். அந்த முகத்துவாரம் சொல்லுவாங்களே, அந்த கரெக்டாக ஆற்றோட எண்டுக்கும் கடலோட என்ட்ரன்ஸுக்கும் நான் அந்த பக்கத்தில் காமிக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு தெரியும். பார்த்தீங்களா, நம்ம ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பீச்சு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். செம்மையாக இருக்குதுங்க. நான் பைக்கில் வரும்போது சூப்பராக இருக்குது எனக்கு வண்டி ஓட்டிகிட்டு வரதுக்கு.
அது வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயும் உங்களுக்கு தண்ணி, ரைட் ஹேண்ட் சைட்லேயும் தண்ணி. இந்த தனுஷ்கோடியில் இருக்கும்ல அந்த மாதிரி தான் இருக்குது. தனுஷ்கோடியில் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு 18 கிலோமீட்டர் இருக்கும். இங்கே வந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டர் வந்து அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு ஆறு, அது வந்து நமக்கு ஆறுன்னு சொல்லலாம், ஹார்பருன்னு சொல்லலாம். இங்கே தான் வந்து இருக்கும். ஃபைனலி நம்ம வந்து அந்த என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு போட் ஒன்று வருது. ஓகேங்களா, போட்டும் வருது என்ட்ரன்ஸில். செம்மையாக இருக்குது. இங்கே வந்து போட்டோட சவுண்டோட அலையோட சவுண்டு அதிகமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டு மூணு கல்லெல்லாம் போட்டிருக்காங்க. அதுவும் இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி தான் இங்கே புயல் முடிஞ்சிருந்துச்சு. இப்போலாம் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா வந்து எப்படி இருந்திருக்குன்ட்டு சூப்பராக இருந்திருக்கும். ஒரு பக்கம் வந்து ஆக்ரோஷமாக அலை அடிச்சிருக்கும். ஓகேங்களா, பார்த்தீங்கன்னா தெரியுதா இந்த கட்டிடம்லாம் கட்டி வச்சுருக்காங்களே, அதுதான் வந்து ஹார்பர் பிளேஸு. இந்த போட்டோட என்ட்ரன்ஸ் இப்படி தான். இந்த போட்டு பார்த்துருப்பீங்க, என்ட்ரன்ஸ் எப்படி என்ட்ரன்ஸ் ஆகிருக்கும். கடல்லேருந்து ஹார்பருக்கு போகிற வழி. இங்கெல்லாம் மீன் பிடிச்சிட்ருக்காங்க. ஓகே காய்ஸ், நம்ம வந்து இந்த வியூவோட நான் உங்களுக்கு ட்ரெக்கிங் போகிற வியூ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. வந்து காய்ஸ், இப்போ எங்கே இருக்கோம்னா வந்து உலக்கை அருவின்ற ஒரு பிளேஸுக்கு தான் நாங்கள் போயிட்டுருக்கோம். மார்னிங் பீச்சை பார்த்துருப்பீங்க. பீச்சை பார்த்து முடிச்சுட்டு நாங்கள் போய் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நம்ம ட்ரெக்கிங் கிளம்பிடலாம். ஏன்னா அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது நம்மளால். அதனால் என்ன ஆச்சுன்னா வந்து நாங்கள் ட்ரெக்கிங் கிளம்புறோம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு வண்டி எடுத்துகிட்டு. ஓகேங்களா, கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் வருதுங்க. கரெக்டாக வந்து உலக்கை அருவி வந்து 30 கிலோமீட்டர்ஸு. வீட்டிலேருந்து உலக்கை அருவிக்கு 30 கிலோமீட்டர்ஸ் Thoothur லேருந்து கிட்டத்தட்ட. இந்த ரோடே பாருங்களேன், வந்து எப்படின்னா வந்து ட்ரெக்கிங் பிளேஸ் இல்லாமல் போகிற வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்வென்ச்சராக இருக்கும். ஓகேங்களா, சூப்பராக இருக்குது பிளேஸு. பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பக்கம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து ரப்பர் மரம். இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக வீடு கட்டியிருக்காங்க. இந்த இதுலேயும் வீடு கட்டியிருக்காங்க, தூரம் தூரமாக கட்டியிருக்காங்க. பார்த்தீங்களா, ஆஃப் ரோடு பண்ணுறோம். இந்த ரோடு ஃபுல்லாகவே ஆஃப் ரோடு மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. நம்ம வண்டி தாங்குது பரவாயில்ல. என்எஸ் எடுத்துகிட்டு வந்து எனக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட்டாக போச்சு. எனக்கு பேக் பெயினே எடுக்கல. ஏன்னா இவ்வளோ கிலோமீட்டர்ஸ் ஓட்டியாச்சு, 1000 கிட்டே ஓடி இருப்போம். பட் ஆனால் இன்னும் பேக் பெயினே எடுக்கல, நல்லாயிருக்கு. ஆஃப் ரோடுக்கு எனக்கு ஓகே. பில்லியன் உட்காந்துட்டு வரேன், அவர் எந்த நிலைமையில இருக்கான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக தான் இருக்குது. பார்த்தீங்களா, தென்னை மரம் அப்புறம் வாழை மரம்லாம் நிறையா இருக்குது இந்த ஏரியா பிளேஸ் ஃபுல்லாகவே. இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது வந்து கிட்டத்தட்ட இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போயிட்டிங்கன்னா அங்கே நம்ம ட்ரெக்கிங் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா இந்த வியூ கொஞ்சம் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு தான் நான் இதை கோபுரோவில் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்களா. இந்த வயநாடு ரோடுலாம் பார்த்துருப்பீங்களே, அந்த ரோடு மாதிரி இருக்குது. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்னென்னா காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது கொஞ்சம். ஏன்னா இந்த மாதிரி வியூலாம் பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், உங்களுக்கு ஒரு புதிய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் ஒரு நீங்கள் இந்த மாதிரி ட்ரிப் வரும்போது எப்படி இருக்குன்னா ஒரு புது டிஃப்ரென்ஸுக்கோசம் நம்ம வரமே, ஓகேங்களா. அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ்லாம் இங்கே வந்து அனுபவிக்கலாம். வந்து பாருங்கள், செம்மையாக இருக்கும். Kanyakumari யில் வந்தீங்கனாலே எப்படி சொல்கிறது, உங்களுக்கு ஒரு புது ஐடியா இருக்கும். அங்கேருந்து வர்றதுக்கு இங்கே ஒரு நல்ல பிளேஸாக இருக்குது. ஃபுல்லாகவே என்னென்னா இந்த ரோடு வந்து ஆஃப் ரோடு மாதிரி தான் இருக்குங்க. ரோடு வந்து என்னென்னா நார்மலாக அந்த ரோடு மாதிரி இருக்காது, ஆஃப் ரோடு மாதிரி தான் இருக்கும். சில இடத்துல கொஞ்சம் நல்லா இருக்குது ரோடு போட்டிருக்காங்க, சில இடத்துல வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல்லுவே இந்த வே ஃபுல்லாகவே என்னென்னா காடு காடு மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஓகேங்களா? நீங்கள் தான் வந்து என்னென்னா பெட்ரோல்லாம் ஃபில் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஏரியாவில் வந்து என்னென்னா பெட்ரோல் பங்க் இல்லை, எங்கேயோ லாங்கில் தான் இருக்குது. ஓகே, லெஃப்ட்டில் போகணுமா ரைட்டில் போகணுமா? ஐயோ, நம்மளுக்கு வந்து வழி காமிச்ச தலைவர் வந்துட்டாங்க, இப்போ தான் போயிட்டுருக்காங்க. யாருன்னா இவங்க வந்து என் ஃப்ரெண்ட்ஸோட கசின்ஸ் தான். நாங்கள் மொத்தமாக தான் போகிறோம் இங்கேருந்து. கிட்டத்தட்ட வந்து ரீச் ஆக போகிறோம்னு நினைக்கிறேன். ஆமாங்க, நான் அங்கேருந்து ட்ரெக்கிங் பண்ணும்போது அங்கேருந்து நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் காமிக்கிறேன். ஓகே, பார்த்துட்டே வாங்க. வந்தாச்சு கரெக்டாக வந்து. சரி, அங்கேருந்து அந்த வியூ பண்ணோட நம்ம ட்ரெக்கிங்கிறத காமிச்சுன்னா சீக்கிரமாக காமிச்சுன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கோசரம் நம்ம இங்கே வந்தோம். இந்த ரோடு இந்த இடம் பார்த்தீங்களா, ஒரே ஒரு சிங்கிள் வே தான், சின்ன ரோடு மாதிரி தான், பாதை மாதிரி தான் போயிட்டுருக்கு. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் வந்து நம்ம உள்ளே நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த பாதை ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்குது. ஃபுல்லாகவே காடு தான். ஏரியா பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஏரியானால இந்த மாதிரி பாதை தாங்க ஃபுல்லாக. என்னென்னா பாறைங்க தான் நிறைஞ்சிருக்கும். கொஞ்சம் பார்த்து தான் வரணும் இந்த ஏரியாவில். பட் ஆனால் செம்ம சேஃப்டி தான், பிரச்சனையே இல்லை. அது ஃப்ரெண்ட்ஸோட நம்ம தனியாக வந்துன்னா கொஞ்சம் போரிங்காக இருந்திருக்கும். பட் ஃப்ரெண்ட்ஸோட வரும்போது செம்மையாக இருக்குது. சில் பண்ணுறேன் கைஸ், பாருங்கண்ணே சூப்பராக இருக்குது. இந்த வியூ பாயிண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ட்ரெக்கிங் பண்ணுறதுலாம் எனக்கு ரொம்ப நாளாக ஆசை, சரி பண்ணணுன்ட்டு. இந்த பருவத மலையும் பண்ணணும், அந்த மாதிரி ஏரியாலாம் வந்து ட்ரெக்கிங் பண்ணுறது நல்லாயிருக்கும். கொல்லி ஹில்ஸு அந்த மாதிரி தான் இந்த இதுவும் ஃபுல்லாக ஃபுல் பாறை தான். இப்போ எங்கே போகிறோம்னா மேலே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அந்த வாட்டர் ஃபால்ஸ் தான் நம்ம போயிட்டுருக்கோம். அது பேர் என்னென்னா இதுதான் உலக்கை அருவின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? உலக்கை அருவி. ஸோ நீங்கள் போட்டிங்கன்னா வரும் தெரியும். திருப்பார்ப்புலையும் ஒரு அருவி இருக்குது. பட் ஆனால் அது அந்த அருவி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு குற்றாலம் மாதிரி தான் இருக்கும், போய் நீங்கள் குளிக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் வந்து உலக்கை அருவி வந்து என்னென்னா ட்ரெக்கிங் ஏரியா. இது வந்து ஃபுல்லாக ஃபுல் வந்து ட்ரெக்கிங் பிளேஸ்னால கொஞ்சம் புது டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படி தான் பார்த்தோம். பார்த்தா தெரிஞ்சிருக்கும் இந்த ஏரியாவை பாருங்கள். ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி காடு புல்வெளி தான் இருக்கும். ஒரு புது அனுபவம் கிடைக்கணும்னு தான் வந்து இங்கே இந்த மாதிரி பிளேஸுக்கு வந்தது. பார்த்திங்கன்னா தெரியும், இன்னும் கொஞ்சம் எவ்வளோ தூரம் நடக்கணும் போல், 2 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் மாதிரி தான் போயிட்டுருக்கோம். தளபதி தான் முன்னாடி போயிட்டுருக்காரு. ப்ரோ, இது எப்படி குதிக்கிறது?
இப்படி தாண்டி போகணும்.
இப்போ எப்படி போகிறது? இங்கே தான் குளிக்க போகிறதா?
ஆமா ப்ரோ.
ஓகே கைஸ், பாருங்களேன், இங்கேருந்து இறங்கியாச்சு. இங்கே தான் வந்து நம்ம குளிக்க போகிறோம்னு நினைக்கிறேன். இங்கே ஆமாங்க, இங்கே தான் இறங்கி குளிக்க போகிறோங்க. இந்த அருவிக்கு இன்னும் மேலே போகலாம், பட் ஆனால் வந்து அங்கே குளிக்கிற மாதிரி இருக்காது. பட் இந்த இடம் வந்து சூப்பராக இருக்குது. எல்லாமே இதுக்கு நமக்கு முன்னாடியே வந்து நிறைய பேர் குளிச்சிட்ருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சரி, நம்மளும் இங்கேயே குளிச்சிடலாம் அப்படி தான் பிளான் வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் நான் மேலேயும் போய் காமிக்கிறேன். பட் ஆனால் அந்த பிளேஸ் எப்படி இருக்கும், பட் இந்த ஏரியா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். ஏன்னா பாருங்கள், செம்மையாக இருக்குது, தண்ணி செம்மையாக இருக்குது. பட் ஆனால் போன வாரம் வந்து பார்த்தோம்னா இந்த செம்ம தண்ணி போயிட்டு இருந்துச்சான். எஸ் பாருங்கள், இந்த வேறு பார்த்தீங்கன்னா நாங்கள் தண்ணி ஊற்றிட்டு இருந்துச்சு, அதுக்கு மேலே தான் வந்துட்டுருக்கோம். உங்களுக்கு இதுக்கும் மேலே போய் பார்க்கலாம். பட் ஆனால் இங்கே தான் குளிக்க போகிறது. பட் இதுக்கு மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பிளேஸு, இந்த வியூ பாயிண்ட்லாம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு மேலே போய் இந்த காமிக்கிறேன். செம்மையாக இருக்கும் பாருங்கள். பார்த்தீங்களா, அங்கே அண்டர் வாட்டர் இதில் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபிஷ்லாம் இருந்திருக்கு. சூப்பராக இருக்குதுங்க. இந்த அண்டர் வாட்டர் இறக்குனது எப்படி வரும்னு தெரியல. வீடியோவில் ஃபிஷ்லாம் இருந்துச்சு, பட் வீடியோவில் கவர் ஆச்சான்னு தெரியல. பார்ப்போம் எப்படி வந்திருக்குன்ட்டு. ஓகேங்களா, செம்மையாக இருக்குது. வாட்டர் ஃபால் செம்ம ஜில்லுன்னு இருக்குது. ஓகே கைஸ், இப்போ நாங்கள் குளிக்கலான் இருக்கோம். அந்த வீடியோ நான் ஆட் பண்ணுறேன். ஓகே பாருங்கள் அதையும்.
டக்கு டக்கு டக்குனு வா வா வா. நண்பா, நீ வா நீ வா நீ வா. அடுத்து நாங்க முங்குங்க, எல்லாரும் வாங்க, முங்குங்க, வாங்க வாங்க, எல்லாரும் முங்குங்க.
வீடு போதும்.
வீடு போ, வீடு பத்தி முங்குங்க.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு.
வாங்க ப்ரோ.
ஓகே கைஸ், ஃபைனலி நம்ம வந்து கிளம்பியாச்சு. செம்மையாக குளித்தோம். கிட்டத்தட்ட ஒரு 2 hours 2.5 hours செம்மையாக குளிச்சிருக்கோம். டைம் போனதே தெரியல. ஓகே, இங்கேருந்து கிளம்பி நம்ம எங்கே போக போகிறோம்னா வந்து Thottipalamன்ற பிளேஸில் தான் போக போகிறோம். ஓகேங்களா? அந்த பிளேஸ் இன்னும் செம்மையாக இருக்கும். என்ன ப்ரோ செம்மையாக நம்ம சில் பண்ணுறோம். அங்கே போய்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு ஃபுல்லாகவே புல்வெளி தான். நல்லா அகலமாக பெருசாக இருக்குது. அகலமாக வந்தாலும் இந்த மாதிரி தான். நான் அந்த வீடியோ வந்து நெக்ஸ்ட்டு விளாகில் இந்த வீடியோ விளாகில் பண்ணுறேன், இல்லை நெக்ஸ்ட் வீடியோவில் ஆட் பண்ணுறேன்னு தெரியல. ஓகே கைஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு, முக்கியமாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிவிடுங்க.
பாலம் வந்தாச்சு.